செந்தில் என்ன சொல்கிறாங்க? Hi doctor madam, very good information. எந்த வீடியோக்கு இப்படி சொல்கிறாங்க? ஒலான்சிப்பின் நிறுத்தினால், ஒலான்சிப்பின் மாத்திரை நிறுத்தினா என்ன பிரச்சனை அப்படின்ட்டு சொல்லியிருந்த வீடியோக்கு. Doctor madam, very good information. Most of the S S R I, அது ஒரு டேப்லெட் சரியா, மூட் எலிவேஷனுக்குன்னு கொடுக்குற tablet, or antipsychotic blunt and numb our natural emotions sometimes. Just one question madam. Okay. Uh, how is pineal gland helps in melatonin secretion? So if we take long term, how it affects our natural way of secreting that hormone if it is taken in a synthetic form? Just a doubt, as I am on melatonin for the last two years and taking it still. Okay. செந்திலுக்கு ஆன்லைன்லேயே நம்ம கவுன்சிலிங் கொடுத்துட்டு வரோம். ஓகே, யூடியூப்லேயே அவருக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டு வரோம். அவரும் இன்டெலிஜென்ட்டாக எல்லோருக்கும் பயனுள்ள கேள்விகளை கேட்பார். அதனால எனக்கும் அவருக்கு ப பதில் சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகே, ஸோ இப்போ என்ன கேட்குறாரு? கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. ஒலான்சிப்பின், ஆன்டி சைக்காட்டிக்ஸு இது எல்லாம் நம்ம இமோஷனை பிளண்ட் பண்ணிரும், ஒரு நடைப்பிணமாக மாற்றி விடணும். கரெக்டு தான். சரி, மெலட்டோனினை பற்றி சொல்கிறீங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது, இவர் மூணு எம்ஜி மெலட்டோனின் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ இன்னும் எனக்கு அந்த வித்ட்ராயல் எஃபெக்ட்ஸ் இருக்குதே. வித்ட்ராயல் எஃபெக்ட்ஸ் ஒன்று, ரெசிடுவல் எஃபெக்ட்ஸ் ஒன்று. ஓகே, ஸோ சிலவங்களுக்கு வித்ட்ராயல் அதை நிப்பாட்டுறது, அந்த உடம்புலேருந்து போகிறது, physical withdrawal effects, psychological withdrawal effects, இதுக்கப்புறம் சிலவங்களுக்கு ரெசிடுவல் எஃபெக்ட்ஸ் ஆயிரும். ஓகே, சரி, அதெல்லாம் இப்போ சொல்லி நமக்கு அது தேவையில்லை. ஓகே, இப்போ நான் என்னது அவர் கேட்காரு, மெலட்டோனின் நான் மூணு எம்ஜி சாப்பிடாதீங்க, கூட சாப்பிடுங்க, மினிமம் பத்து எம்ஜி சாப்பிடுங்க. நான் daily night twenty M G melatonin சாப்பிட்றேன் சொல்லியிருந்தேன். அப்போ அவர் கேட்காரு, ஆமாம் ஹார்மோன் தானே மெலட்டோனின், நம்ம பயனியல் கிளாண்டு மூளைக்கு நடுவில் இருக்கிற அந்த பீனியல் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க, இந்த பயனியல் கிளாண்டு செக்ரீட் பண்ணுறது தானே. அப்போ நம்ம மெலட்டோனினை செயற்கையாக செய்கிற மெலட்டோனின் எல்லாம் நம்ம சாப்பிட்டோன்னா அது ஃபீட்பேக்கில் போய் அதை ஸ்டாப் பண்ணிடாதா? நம்ம ரொம்ப நாள் சாப்பிட்றோமே, நீங்களும் சாப்பிட சொல்கிறீங்களே, நீங்களும் சாப்பிட்றீங்களே, ஃபீட்பேக் மெக்கானிசமில் எல்லா ஹார்மோனும் மாதிரி அது இயற்கை ப்ரொடக்ஷனை குறைத்து விடாதா? செந்தில், நல்ல கேள்விதான். இயற்கை ப்ரொடக்ஷன் எப்போ குறையும்னா டீனேஜர் ஆன உடனே குறைஞ்சிரும். பியூபர்ட்டிக்கு அப்புறம் சடார்னு மெலட்டோனின் விழும்.
அது ஏன்னு தெரியாது, ஆனா அது அப்படித்தான். குழந்தைகள் பிறந்த இரண்டு மாசத்துல தான் அங்கே பயனியல் கிளாண்ட் மெலட்டோனின் செக்ரேட் பண்ண ஆரம்பிக்கும். இது வரைக்கும் கண்டுபிடிச்ச ரிசர்ச். அது வரைக்கும் தாய்ப்பால்ல குழந்தைகளுக்கு அந்த மெலட்டோனின் போகும். தாயுடைய மெலட்டோனின் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் வழியா போகும். சரியா? ஸோ பயனியல் கிளாண்டில் செக்ரேட் பண்ற மெலட்டோனின் எங்க வரும்? பிளட்டுக்கு வரும். பிளட்டு வந்து சுத்தி சுத்தி எல்லா இடங்களுக்கும் அந்த மெலட்டோனின் கிளாண்ட் ஹார்மோனா கொண்டு போய் நைட்டில் அப்படியே சூரியன் மறைந்த பின்பு படிப்படியாக கூடும். காலையில சூரியன் எழும்புறதுக்கு முன்னாலே அது குறைய ஆரம்பிச்சிரும். கார்டிசால்ஸ் அப்படி ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ்லாம் கூடும். நம்ம பகலுடைய வேலைக்கு நம்மளை ரெடியாக்கும். ஓகே, தூக்கம் போய் முழிப்பு வந்துடும். ஆனால் இப்போந்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க இன்னொரு டைப் ஆஃப் மெலட்டோனின் இருக்கு. உங்களுக்கு பயனியல் கிளாண்ட் செக்ரீட் பண்ணி உங்களுடைய உடம்பில் சுத்துகிற மெலட்டோனின் ஒரு மடங்குன்னா, இத மாதிரி நானூறு மடங்கு உங்கள் உடம்பில் உள்ள ஒவ்வொரு செல்களிலும் உள்ள மைட்டோகாண்ட்ரியால ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு இது லேட்டஸ்ட் research. மைட்டோகாண்ட்ரியால எதுக்கு மெலட்டோனின் ப்ரொடியூஸ் ஆகுது? இது வரைக்கும் இந்த மெலட்டோனின் தூக்கத்துக்கு தானே நமக்குன்னு நம்ம படிச்சிருக்கோம். இப்போ எப்படி இது என்னது மெலட்டோனின் மைட்டோகாண்ட்ரியால ப்ரொடியூஸ் ஆகுதா? Mitochondria power house, energy centre of each cell. அங்கதான் எனர்ஜியே உருவாகுது. நம்ம ஒரு கையை அசைக்க, ஒரு தா திங்க் பண்ண, ஏன் நம்ம உயிரோட இருக்கிறதுக்கு உரிய எனர்ஜியே power house of the cell அப்படின்னு சொல்லக்கூடிய intra cellular mitochondria producing melatonin நானூறு மடங்கு கூட. அப்போ இந்த நானூறு மடங்கு இன்ட்ரா செல்லுலார் பிளட்ல சுத்துற பயனியல் கிளாண்ட் செக்ரேட் பண்ற மெலட்டோனின் என்னது? அது எக்ஸ்ட்ரா செல்லுலார். ஸோ இந்த இன்ட்ரா செல்லுலார் என்ன செய்யுது? நான் சொன்ன மாதிரி ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகும்போது நிறைய சாம்பலும் ப்ரொடியூஸ் ஆகும்ல, வேஸ்ட்டும் ப்ரொடியூஸ் ஆகும்ல. அதே மாதிரி அந்த ஆர்ஓஎஸ் ஃப்ரீ ரேடிக்கல் ஆக்சிஜன் ஸ்பீஷீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இந்த நான் அந்த பேரை கரெக்டாக சொல்கிறேன்னான்னு தெரியல. So free radicals, oxygen free radicals உண்டாகும். இது போய் மற்றதை டேமேஜ் பண்ணும். அப்போ இந்த டேமேஜ்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு, ரொம்ப டேமேஜ் ஆயிராமன்னு பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த மெலட்டோனின். அப்படி ஒரு தீ பத்தி எரியும் போது ஒரு பவர்ஃபுல் என்ஜின் ஓடிக்கிட்டு இருக்கு எங்க? மைட்டோகாண்ட்ரியாக்குள்ள. அப்போ அந்த மைட்டோகாண்ட்ரியாக்குள்ள எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆயிட்டே இருக்கும்போது ஒரு ரெஃப்ரிஜிரேட்டரை குளிர்றதுக்கு தண்ணி சுத்தும்ல, ஸோ அதே மாதிரி பெரிய பெரிய வாட்டர் பிளான்ட்ஸ், பெரிய பெரிய பவர் ப்ரொடியூசிங் சென்டர்ஸில் எல்லாம் பெரிய வாட்டர் பிளான்ட்ஸ், கூலிங் சிஸ்டம்ஸ் உண்டு. அதே மாதிரி தான் நம்ம மெலட்டோனின் இன்ட்ரா செல்லுலார் ஆக்ட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ என்ன நமக்கு எங்கே ப்ரொடியூஸ் ஆகுதோ, எப்படி போதோ, அது எக்ஸ்ட்ரா செல்லுலாரோ இன்ட்ரா செல்லுலாரோ, மெலட்டோனினை நான் சாப்பிட்டு பார்க்கேன். டெய்லி நைட் இருபது எம்ஜி சாப்பிட்றேன். என் ஹஸ்பண்ட் பத்து எம்ஜி சாப்பிடுவாங்க, சில வேளை இருபது எம்ஜி சாப்பிடுவாங்க. அவங்க டாக்டர் கிடையாது, நான் சொல்கிறத கேட்டு சாப்பிடுவாங்க. சுகமாக தூங்குகிறேன், காலையில் எனர்ஜியோட இருக்கேன். இது சிந்தட்டிக் தான், ஆனாலும் நான் தான் ஃபஸ்ட்டு கினி பிக். உங்களுக்கு சொல்றதுக்கு முன்னால் நான் ஃபஸ்ட்டு கினி பிக். நான் சாப்பிட்டு நான் உணர்ந்து நான் நல்லதுன்னு ஃபீல் பண்ணுறத உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் லேட்டஸ்ட் ரிசர்ச். பைபிளில் ஒரு வசனம் போட்டிருக்கோம், அதாவது ஜீசஸ் சொல்லுவார், காதுள்ளவன் கேட்க கடவன். <laughs> உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா கேட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அவ்வளோதான்.